ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் கொண்டக்கடலை வந்து பிரியாணி செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து கொண்டக்கடலை வந்து அரை வேக்காடாக வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க, ஒரு கரண்டி. பட்டை கிராம்பு இதெல்லாம் போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டுக்கோங்க, ரெண்டு வெங்காயம். நான் பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நாலு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. கூடையே கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ நான் ரெண்டு தக்காளி எடுத்துருக்கேன், ரெண்டு தக்காளியை போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இப்போ இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சதை போட்டுக்கலாம். இப்போ புதினா இலையை கொஞ்சம் போட்டுக்கோங்க. மல்லி இலையை கொஞ்சம் போட்டுக்கோங்க. ரெண்டையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன். கரம் மசாலா ஒரு அரைக்கரண்டி போட்டிருக்கேன். பிரியாணி மசாலா ஒரு அரைக்கரண்டி போட்டிருக்கேன். இப்போ குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ அவிச்சு வச்ச நம்ம கொண்டைக்கடலையை போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம், அளவு தண்ணி. நான் இந்த கிளாஸில் தான் அரிசி அளந்து போட்டேன். அது மாதிரி இந்த கிளாஸ்லேயே நம்ம தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். நான் இதில் ரெண்டரை கரண்டி ரெண்டரை கிளாஸ் வந்து நான் அரிசி போட்டிருக்கேன். இப்போ வந்து ரெண்டரை கிளாஸுக்கு வந்து ஒரு கிளாஸுக்கு வந்து ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றணும். அப்போ அப்போ இதில் அஞ்சு அஞ்சு கிளாஸ் தண்ணி நம்ம ஊற்றணும். இப்போ இப்போ ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம அரிசியை போட்டுக்கலாம். நான் சாப்பாடு அரிசி தான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து அரிசியை போட்டாச்சு. இப்போ கொதிக்க வச்சு நம்ம மூடி போட்டுக்கலாம். ஒரு அரை எலுமிச்சம்பழம் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து ஒரு நம்ம மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாம். உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டு வச்சுக்கலாம். தனி ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மூணு விசில் வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொண்டக்கடலை பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. மேலாப்பில் மல்லி இலையை தூக்கி தூவி விட்டுக்கலாம். நல்லா உடையாமல் தான் இருக்குது. சேவ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்ல பிரியாணி சூப்பராக இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாய்.